புதுச்சேரி திருபுவனை தொகுதியில் மர்ம காய்ச்சலால் ஒரே கிராமத்தைச் சேர்ந்த பத்துக்கும் மேற்பட்டோர் உயிரிழப்பு. உடனடி நடவடிக்கை தேவை என்று முதல்வரிடம் சட்டமன்ற உறுப்பினர் மனு. புதுச்சேரி திருபுவனம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட கழுதீர்த்தால் குப்பத்தில் ஒரே மாதத்தில் மர்ம காய்ச்சலால் பத்துக்கும் மேற்பட்டோர் மரணம். இதனைத் தொடர்ந்து தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் முதலமைச்சர் ரங்கசாமியை சந்தித்து தனது தொகுதியில் மர்ம காய்ச்சலால் மக்கள் உயிரிழந்து வருவதாகவும் இதற்கு உடனடி நடவடிக்கையாக மருத்துவ முகாம் மற்றும் சித்த மருத்துவத்தை கொண்டு மக்களை பரிசோதித்து மருத்துவம் பார்க்க வேண்டும் என்று மனு அளித்தார். மேலும் சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் அவர்கள் நாளை புதன்கிழமை முதல் ஞாயிற்றுக்கிழமை வரை ஐந்து நாள் தனது சொந்த செலவில் பொதுமக்களுக்கு கபசுரம் குடிநீர் வழங்கப்படும் என்றும் பொதுமக்கள் அனைவரும் முகக்கவசம் அணிந்தும் இடைவெளி விட்டும் மருத்துவ குழு வரும் வரை அன்றாட வாழ்க்கையை நடத்த வேண்டும் என்று தெரிவித்தார். திருபுவனை தொகுதி சுயேட்சை சட்டமன்ற உறுப்பினரும் பாஜக ஆதரவு சட்டமன்ற உறுப்பினருமான அங்காளன் அவர்கள்.